பன்னீரோட லாங் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம்.
வந்துட்டான். நினைச்சேன் இதான் நீ பண்ணுவோனே. சரி விடு, நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்ல. ஆ, தூக்கம் வருது.
வாடா வாடா வாடா.
ஐ, நாம்பலடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க பன்னீரோட லாங் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். தலைவன் வந்து ஒரு நல்லா காலையிலேயே வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறம் இப்போ ஒரு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காரு. இப்போ போயிட்டு அவர் எழுப்புனா அவர் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, தலைவன் ரெடியா இருக்கிறாரு தூங்குறதுக்கு. என்னப்பா போலாமா?
வந்துட்டான். இவன் வேலையே இல்லை, நைட் ஆனா போதும் அங்க போலாம் இங்க போலான்னு உயிரை எடுக்கிறான்.
எங்க எங்க உன்னோட பெல்ட் எங்க?
இது எடுக்கிறானே, வந்தா என்னோட முதல் எதிரியே.
மாட்டிக்கோ. டேய் வாடா போலாம்டா. உடம்பு குறைக்கலான்னு பிளான் போட்டுக்கிறேன், நீ இன்னும் வரமாட்ற. வா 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 பன்னீர், வா போலாம்.
நீ ஃபர்ஸ்ட் உடம்ப ஏத்துறான், எவ்வளவு ஒல்லியா இருக்க தெரியுமாடா டேய்.
இது வேலைக்கு ஆகாது, இருங்க ஒரே நிமிஷம். இது போடக்கூடாதுன்னு பார்த்தேன்.
நினைச்சேன் இதான் நீ பண்ணுவோனே, எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. ம்
ஏந்திரு வா. இது போட்டாங்க ஆளு. வா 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 போலாம்.
சரி விடு, நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்ல, என்ன பண்றது? ரெண்டு பேரும் போக வேண்டியதான் ரூட்டுக்கு. வா வா.
இருடா. சரி அந்த பக்கம் போலாம். சரி போ, நம்ம கடைக்கா போலாம்.
ஆ, தூக்கம் வருது.
பாருங்க என்ன நான் பண்றேன், வேலையை காட்டுறேன். வாடா வாடா வாடா.
தூங்க போறேன், என்ன கூட்டு வந்துட்டு விளையாட்டு காட்டிட்டு இருக்கேன். ஏய் சரி, எப்படியோ வெளியே வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம், கொஞ்சம் தூரத்துல இருப்பானுங்க சரியா?
ரொம்ப தூரம்லாம் போக முடியாது. உன் ஃப்ரெண்டை பார்த்தியா வந்தியான்னு இருக்கணும்.
சரி போ போ, நீ எது வரைக்கும் போகிறியோ அது வரைக்கும் உன் கூட வருவேன். அது உன் கையில தான் இருக்கு. எனக்கு என்ன அப்புறம் நீ எதுவும் சொல்லக்கூடாது சரியா?
ம் தலைவன் வந்து நார்மல் ஆளே கிடையாது. சரி வாடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வருவோம். முதல்ல வாடா.
எதுக்கு நம்ம அப்பா சொன்னா பார்க்க மாட்டேன். என்னை பார்த்த உடனே யாருன்னு கூட தெரியாது அவனுங்களுக்கு, சும்மா கத்துவாங்க. தைரியம் தான் நான் வந்து போயிட்டு இருக்கேன் இந்த பக்கம். இவனா பாரு
போ
ஆரம்பிச்சிட்டான். இவனை இருக்காங்களே கண்ண பசாலா டேய்.
பாருங்க எப்படி நடக்கிறான் பையன். ஏய் தண்ணிடா, அது மார்க்குன்னு நினைச்சிட்டான் அவன்.
இப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாரு.
ஆ வா வா, மூணு பேர் இருக்கானுங்க. கருப்பா இருக்கான், செவலா இருக்கான். அந்த பக்கம் யாருன்னு தெரியலையே, கொஞ்சம் இரு, இங்க நின்று பார்க்கலாம். ஓய், எல்லாம் வெளியே வாங்கடா.
ஒரே ஒரே மார்க் பண்றான் பாரு.
பத்தியா பத்தியா, ஏன் ஏழை வந்து மார்க் பண்றீங்க? ம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஐய், நான் ஆம்பளடா, என்னடா நீ டேய் பைத்தியக்காரா. டேய் டேய் கேமரா முன்ன கிளம்பு கிளம்பு, இங்க வேலைக்கு ஆகாது. ம்.
இப்போ அந்த பக்கம் இருக்கிற பசங்களை போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆஹா, இங்க கொஞ்சம் வில்லங்கமான ஆளுங்களா இருப்பானுங்க. டே, என்னால சம்பாதிக்க முடியாது. இவன் வேற டேய், என் மதியவா நம்ம வீட்டுக்கு போய் சேருவோம். வீட்டை மட்டும் காட்டு, அப்ப இருக்கு உனக்கு.
தான் போவேன், அந்த பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்னு ஓவர் சீன் போடுவான். பார்த்துட்டே இருங்க.
அவ்வளோதான், வீடு வந்துருச்சு. இனிமே என்னை எதுவுமே பண்ண முடியாது உன்னால.
பாருங்க, வீடு வந்துருச்சு. ஆனா வீட்டுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம் கூட இவர் நடக்கல இன்னும். டேய் வா வா போலாம் வா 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 வா.
நான் வரமாட்டேன்.
நாளைக்கு ஆக மாட்டான். கொஞ்ச தூரம் அப்படி தூக்கின்னு போகணும். ஏய் வாடா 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 வாடா, ஏய் வாடா வாடா வா. ம்ஹும். வாய்ப்பே இல்லை. நம்ம எவ்வளோதான் சுற்றி வந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளே தான் இது போயே ஆகணும். பாருங்க, அப்படியே நிற்பான், அசையவே மாட்டான். அவ்வளோதான், இன்னைக்கு மிஷின் ஃபெயில் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லை, வீட்டுக்கு போயே ஆகணும்.
எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன். அவ்வளோதான் என்னால் முடியும். எனக்கு தூக்கம் வரும்ல. இவன் வேற வேற வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோ ட்ரை பண்ணுவோம். கோச்சிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் டைம்.